இந்தியாவுக்கு தெற்கே, கன்னியாகுமரிக்கு அப்பால் இன்று நாம் பார்ப்பது வெறும் ஆழ்கடல் மட்டும்தான். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே ஒரு மாபெரும் நிலப்பரப்பு இருந்ததாகச் சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? உலகின் முதல் மனிதன் தோன்றிய இடம் என்றும் தமிழர்கள் நாகரீகத்தின் உச்சத்தில் இருந்த இடம் என்றும் சொல்லப்படும் அந்த நிலப்பரப்புதான் குமரிக்கண்டம். இதை ஆங்கிலேயர்கள் லெமூரியா கண்டம், லெமூரியா என்று அழைத்தார்கள். உண்மையிலேயே அப்படி ஒரு கண்டம் இருந்ததா? அது எப்படி கடலுக்கு அடியில் மூழ்கியது? வாருங்கள், வரலாற்றின் ஆழத்திற்குச் சென்று பார்ப்போம். குமரிக்கண்டம் என்பது சும்மா வாய்வழிக் கதை அல்ல. இதற்கான குறிப்புகள் நம் தமிழ் சங்க இலக்கியங்களில் பல இடங்களில் உள்ளன. குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வருகிறது. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்துக் குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள. இதன் அர்த்தம் என்னவென்றால், பஃறுளி என்ற ஆறும் பல மலைத் தொடர்களும் குமரிப் பெருநிலமும் கொடூரமான கடலால் விழுங்கப்பட்டது என்பதுதான். பழங்காலத்தில் பாண்டியர்கள் ஆட்சி செய்த நிலப்பரப்பு இன்றைய கன்னியாகுமரியையும் தாண்டி தெற்கே நீண்ட தூரம் பரவியிருந்தது. அங்குதான் தென்மதுரை இருந்தது. அங்குதான் முதல் தமிழ்ச்சங்கம் வளர்க்கப்பட்டது என்று இறையனார் அகப்பொருள் உரை கூறுகிறது. சரி, இலக்கியத்தை விடுவோம். அறிவியல் என்ன சொல்கிறது? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிலிப் ஸ்க்லேட்டர் என்ற ஆங்கிலேய ஆராய்ச்சியாளர் ஒரு விஷயத்தை கவனித்தார். மடகாஸ்கர் தீவிலும் இந்தியாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் லெமூர் என்ற ஒரு வகை குரங்கினங்களின் படிமங்கள் ஒரே மாதிரி இருந்தன. ஆனால் நடுவில் கடல் இருக்கிறது. இந்த விலங்குகள் எப்படி இங்கிருந்து அங்கே சென்றிருக்க முடியும்? அதனால் ஆப்பிரிக்காவையும் இந்தியாவையும் ஆஸ்திரேலியாவையும் இணைக்கும் ஒரு நிலப்பாலம் இருந்திருக்க வேண்டும் என்று அவர் கணித்தார். அதற்கு அவர் வைத்த பெயர்தான் லெமூரியா. இந்த லெமூரியா கோட்பாடும் தமிழர்களின் குமரிக்கண்ட வரலாறும் ஏறக்குறைய ஒரே காலகட்டத்தையும் ஒரே இடத்தையும் குறிக்கின்றன. கடல் மட்டம் உயர்ந்ததாலும் சுனாமி போன்ற பேரழிவுகளாலும் இந்த நிலம் மூழ்கியிருக்கலாம் என்பது பல ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி தமிழர்கள் மூன்று சங்கங்களை வைத்து தமிழ் வளர்த்தார்கள். முதற்சங்கம், இது தென்மதுரையில் இருந்தது. ஒரு மிகப்பெரிய கடற்கோளால், சுனாமி, அது அழிந்தது. இடைச்சங்கம், தப்பிய மக்கள் இன்னும் கொஞ்சம் வடக்கே வந்து கபாடபுரத்தில் இரண்டாம் சங்கத்தை அமைத்தார்கள். துரதிருஷ்டவசமாக அதுவும் கடலுக்கு இரையானது. கடைச்சங்கம், கடைசியாக எஞ்சிய மக்கள் தற்போதைய மதுரைக்கு வந்து மூன்றாம் சங்கத்தை அமைத்தார்கள்.
அதுதான் நாம் இன்று பார்க்கும் மதுரை. ஆயிரக்கணக்கான வருடங்களில் கடல் மட்டம் நூறு மீட்டருக்கும் மேல் உயர்ந்திருக்கிறது என்று அறிவியல் சொல்கிறது. அப்படி பார்த்தால் நம் முன்னோர்கள் வாழ்ந்த பல நகரங்கள் இன்று இந்திய பெருங்கடலின் அடியில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கலாம். குமரிக்கண்டம் என்பது வெறும் நிலப்பரப்பு மட்டுமல்ல, அது தமிழர்களின் தொன்மையின் அடையாளம். ஒருவேளை அது ஒரு மாபெரும் கண்டமாக இல்லாமல் கடல் மட்டம் உயர்வதற்கு முன் இருந்த ஒரு பெரிய நிலப்பகுதியாகக் கூட இருந்திருக்கலாம். எது எப்படியோ, இயற்கை சீற்றங்களை வென்று பலமுறை அழிந்தும் மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழுந்த நம் தமிழ் மொழியின் வலிமையை இது காட்டுகிறது. கடல் கொண்ட அந்த நிலத்தின் வரலாறு இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. என்றாவது ஒரு நாள் ஆழ்கடல் ஆராய்ச்சிகள் மூலம் அந்த உண்மைகள் வெளிவரும் என்று நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.